ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பாரிஸ் சாட் ஜோனுக்கு தான் போயிருந்தோம். 50 ரூபாயிலேருந்து 150 ரூபாய்க்கு வரைக்கும் மனதை கொள்ள கொள்ளக்கூடிய நார்த் வெரைட்டிஸு, சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கிற அந்த ஃபுல்காவும் இது சரி, பருப்பும் சரி, பருப்பு தால், மசாலா பன்னீர், இது மாதிரி நிறைய ஐட்டம் கொடுக்குறாங்க. வெறும் 4 ரொட்டியும் சப்ஜியும் கொடுக்குறாங்க வெறும் 50 ரூபாய்க்கு. 3 ரொட்டி சப்ஜி கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா 150 ரூபாய்க்கு. ஐயோ, இந்த மாதிரி எல்லாம் வந்து நார்த் இந்தியன் ஃபுட்டு இந்த மாதிரி கம்மி விலையில இவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்கணுன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் சாட் ஜோன் தான். இது ஃபர்ஸ்ட் லைன் பீச்சுக்கு பேக் சைடில் பேரலல் அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. வேலையாக போயிருந்தோம், நானும் எங்கள் ஃப்ரெண்டும் போயிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து இந்த ஏரியாவுக்கு போனப்போ இவங்க செய்கிற இந்த ஃபுல்கா பார்த்தீங்கன்னா எண்ணெயே கிடையாது. இந்த பையன் பாருங்கள், சின்ன பையன் தான், வடக்கன்ஸ் தான். என்ன படிச்சிருக்காங்க ஏது படிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக இவங்க எல்லாருமே சென்னைக்கு வந்திருக்காங்க, தமிழ்நாடுக்கு வந்துடுறாங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க. அந்த வேலை செய்கிறதுல பாருங்கள் நேர்த்தி. இந்த சப்பாத்தியில் எண்ணெயே கிடையாது, இது சப்பாத்தி கிடையாது, இது ஃபுல்கா. அந்த மாதிரி ஒரு கைக்குட்டி மாதிரி அப்படியே ப்ரெஸ் பண்ணோம்னா போதும், அவ்வளோ சாஃப்ட் ஆகிடும். நம்ம வீட்டிலலாம் இது மாதிரிலாம் செய்யவே முடியாது. நம்ம எப்பவுமே வந்துட்டு சாப்பாடு பிரியாணி அது இது சாப்பிட்டுட்டே இருக்கிறோம் இல்லையா? ஒரு சேஞ்சுக்காக இந்த சாப்பிடணும்னு சொல்லிட்டு மண்ணடியில் இருக்கிற சாட் ஜோனுக்கு போனோம். அருமையான சாப்பாடுங்க. இந்த மாதிரி சாப்பாடை நம்ம திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு என்ன தோணும். ஒரு ஒரு பைட்லேயும் அலாதியான சுவை, அலாதியான சுவை. 50 ரூபாயில் இருந்து 150 ரூபாய், 200 ரூபாய்க்கு வரைக்கும் அட்டகாசமானது. இந்த அளவுக்கு இந்த கம்மி ரேட்டில் 200 ரூபாய் கம்மி தான். எத்தனை ஐட்டம் கொடுக்குறாங்க தெரியுங்களா? 4-5 ஐட்டங்க. ஐயோ, எது தேவையோ அது வாங்கி சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்டப்ப வந்துட்டு ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி. ரெண்டாவது, அந்த சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு பைட் நம்ம பண்ணுறப்ப வித்தியாசமான சுவை. ரெகுலராக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் இந்த இதுவும் சாப்பிட்றப்ப நிறைய இருக்குது. இந்த ஏரியாவில் இல்லை, பாரிஸில் இருக்கிற நிறைய வடக்கன்ஸ் வந்து இந்த இடத்துக்கு வராங்க. இந்த ஃபுல்கான்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இது எல்லாமே வந்து சுட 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 போட்டு போட்டு வைக்கிறாங்க பாருங்கள். முதல்ல தவால வந்துட்டு அந்த சப்பாத்தி மாதிரி இருக்கிறது போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் அனலில் வாட்டி எடுக்கிறாங்க. வாட்டி எடுக்கிறப்ப பாருங்கள் பூரி மாதிரி அந்த உப்பசமாக வருது. எந்த நிமிஷத்துலையும் அவங்க என்னன்றது அவங்க தொடுறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஜீன், கண்ணு எதிர்க்கே நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாங்கன்றப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. 50 ருபீஸ் தான். 4 சப்பாத்தி, 4 ஃபுல்கா, அந்த குஸ்காவும் இன்னொன்று உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிறதும் பருப்பு தால் ஒரு சட்னி கொடுக்குறாங்க. 3க்கு 1, 5க்கு 1, 4க்கு 1, ரெண்டுமே 50 ரூபாய் தான். நிறைய பேர் வந்து இந்த இடத்து